மேச ராசி நேயர்களே, மேச ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்க ராசியாதிபதி. இப்போ உங்க ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இன்னைக்கு எந்த சூழ்நிலையில இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருநூத்தி நாற்பத்தி ஏழு டிகிரியில இன்னைக்கு வந்து தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல, அது போக பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல தான் இன்னைக்கு தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறார். இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனே, உங்களோட ராசி பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் குரு வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாகவே நம்ம வந்து பன்னெண்டு கட்டத்துல எந்த கட்டத்துல வேணாலும் குரு செவ்வாய் இந்த ரெண்டு கிரகம் இணையும் போது நம்ம என்ன சொல்றோம், குரு மங்கள் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து அதாவது யோக ஜாதகம் அப்படின்னு ஷார்ட்டா சொல்லிடுவாங்க. ஆனா இது வந்து நம்ம விளக்கமா சொல்லணும்னா, குரு குரு வீட்டுல போய் செவ்வாய் உக்காந்தாலோ, செவ்வாய் வீட்டுல போய் குரு உக்காந்தாலோ, இல்லை இவங்களுக்குள்ளார அந்த தொடர்பு கண்டாலோ, ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருந்தாலோ அதை நம்ம என்ன சொல்றோம், குரு மங்கள் யோகம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த மார்கழி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் குருவுடைய வீட்டுல போய் இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியாதிபதி உட்காரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலம். அப்படி இருக்கக்கூடிய காலத்துல பார்த்தீங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் கொடுப்பாருன்னு பார்த்தா, முதல்ல பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க முயற்சி எடுத்திருப்பீங்க, அது உங்களுக்கு தடையா இருந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி டைம்ல நீங்க முயற்சி எடுங்க, கண்டிப்பா அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். அதே மாதிரி சுயத்தொழில் செய்துகிட்டு இருக்கிறவங்க, சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது போக பார்த்தா மேல் பதவியில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் உத்தியோகம், மேல் பதவி, நமக்கு கீழே பத்து பேர் வேலை செய்யற அளவுக்கு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாதிரி டைம்ல எல்லாம் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். உங்க அலுவலக பிரச்சனை, பேங்கு பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே தீர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு சூப்பரா இருக்குது. அதுதான் இந்த வந்து குரு மங்கள யோகம் நம்ம சொல்றது. அது போக இப்ப வந்து தனுசு ராசியில அது போக சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். உங்க ராசியாதிபதி யாருன்னு பார்த்தா அதாவது செவ்வாய். உங்க ராசிக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். பொதுவா பார்த்தா ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. இந்த நவகிரகமே யாரோட கண்ட்ரோல் இயங்கிட்டு இருக்குன்னா சூரியனோட கண்ட்ரோல் தான் இயங்கிட்டு இருக்கு. அவரு தான் சூரியன் தான் ராஜகிரகம். அப்போ உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனும் பாருங்க இப்ப தனுசு ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த மார்கழி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்கழி முப்பது வரைக்குமே இன்னைக்கு குருவுடைய வீட்டுல, அதாவது தனுசு ராசியில இப்ப சூரியனுமே இந்த மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் இருக்கு பாத்தீங்களா, அற்புதமான காலம். அப்ப இரு ராஜ கிரகங்களும் ஒன்று ஒன்னா சேரக்கூடிய வாய்ப்பு இந்த மார்கழி மாதம் மட்டும்தான். வேற மாதத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சேராது. தனுசு ராசியில குரு வீட்டுல சூரியன் போய் உட்கார்றது இந்த மார்கழி மாசம் மட்டும்தான். அப்ப அந்த இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய காலகட்டத்துல அரசியல் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரும்போது அரசியல் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து ஃபைனான்ஸ் ரீதியா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லா நல்லா இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது முதலீடு போட்டு இன்னைக்கு வந்து நம்ம வந்து சொந்தமா உக்காந்து நம்ம நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்குறோம் பார்த்தீங்களா முதலாளி. ஏன்னா நம்ம சம்பளம் வாங்குறவங்களும் தொழிலாளி தான், அதாவது அதுவும் ஒரு வேலை தான், சம்பளம் கொடுக்குறவங்களும் வேலை தான். ஆனா இதை ரெண்டா நம்ம எடுத்துக்கணும், சம்பளம் கொடுக்கறது சம்பளம் வாங்குறது. அப்படி பார்த்தா இந்த சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய தருணத்துல நிச்சயமா உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இந்த மாதிரி காலகட்டத்துல நிச்சயமா நீங்க பார்க்கலாம். அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு குருமங்கள யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் ரெண்டாவது இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய காலகட்டத்துல அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் தேதி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான் இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னா விருச்சிக ராசியில் இருக்கிறார். அப்ப விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து வெறும் ஐந்து நாள் மட்டும்தான் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துல இருப்பார். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவது துலா ராசி தான். அந்த துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த உடைய சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு? எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அந்த எட்டாம் இடத்துல வெறும் அஞ்சு நாள் மட்டும் இருப்பாரு. அப்ப கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மார்கழி மாசம் அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கரெக்டா விருச்சிக ராசியில் இருப்பார். அந்த அஞ்சு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் பிரச்சனை நல்லா இருக்கும். அதாவது உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அஞ்சு தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அடுத்தது வந்து தனுசு ராசிக்கே போறாரு. அப்ப தனுசு ராசிங்கும் போது உங்களுக்கு எத்தனாவது ராசின்னு பார்த்தா ஒன்பதாவது ராசி. ஒன்பதாவது ராசின்னு சொல்றது என்ன? பாக்கியஸ்தானம். ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்துல குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அது போக உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து ராஜகிரகங்கள் இரு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்துருக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்ப சுக்கிரனும் அடுத்தது அஞ்சாம் தேதிக்கு மேல இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசியில போய் உட்காந்துருவார். அஞ்சாம் தேதி வரைக்கும் அதாவது வந்து சுக்கிரன் விருச்சிகத்தில் இருப்பாரு. அஞ்சாம் தேதிக்கு மேல இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அதாவதுன்றது சுக்கிரன் போய் தனுசு ராசியில் உட்காந்துருவார். இப்படி உட்காரும் போது அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளார வண்டி எடுக்கிறவங்க, வாகனம் வா மாத்துறவங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தா இந்த அசையா சொத்துக்கள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், ஏன்னா இதெல்லாமே கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்போம் சுக்கிரன் சொல்லுவாங்க. அந்த சுக்கிரனே உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் தேதிக்கு மேல போய் உட்கார்றாரு. அப்போ இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அப்பதான் உங்களுக்கு இந்த இடம் வாங்குற வாய்ப்பு, மண்மனை வாங்குற யோகம், வீடு கட்டுற பாக்கியம், நின்று போன காரியம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே அந்த இருபத்தி எட்டு தேதிக்குள்ள கொடுத்துருவார்.
இருபத்தி எட்டு தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தனுசு ராசியில போய் உட்காரக்கூடிய சுக்கிரன் அடுத்தது மகர ராசிக்கு போய் மூணு நாள் உட்காந்துருப்பார். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மூணு நாள் உட்காந்துருப்பார். அந்த மூணு நாள் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அப்ப தொழில் ரீதியா உங்களுக்கு மாற்றங்கள் கொடுப்பார். சரிங்களா? அப்ப நீங்க மூணு பிட்டை எடுத்துக்கோங்க. அஞ்சாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில, அடுத்தது அஞ்சாம் தேதிக்கு மேல இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒன்பதாவது தனுசு ராசியில, அது போக பார்த்தீங்கன்னா மூணு நாள் பார்க்கும்போது மகர ராசியில. இந்த காலகட்டம்லாம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு இப்ப அவரும் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப எட்டாம் இடம் சொல்றது வந்து விருச்சிக ராசியில உட்கார்ந்துருக்கிறார். பதிமூணு தேதி வரைக்கும் அப்ப விருச்சிகத்துலதான் புதன் இருப்பார், எட்டாம் இடம். அப்ப புதன் பகவானும் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப உங்களுக்கு வந்து பதிமூணு தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருப்பாரு. பதிமூணு தேதிக்கு மேல போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது அந்த எட்டாம் இடத்துல இருந்து அந்த புதன் பகவானும் தன் தந்தை வீட்டுக்கு தனுசு ராசிக்கே போயிடுவார், பாகிஸ்தானத்துக்கே போயிடுவார். அப்ப பதிமூணாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பாருங்க, ஃபர்ஸ்ட் செவ்வாய் வந்தாரு தனுசு ராசிக்கு உங்களுக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல, அடுத்து சூரியன் வந்தாரு, அடுத்தது சுக்கிரன் வராரு, அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது புதன் வராரு. இந்த காலகட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை தராரு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். அப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப அந்த தைரியஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்றாருன்னா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த மாசம் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறுல துளி கூட நீங்க பட மாட்டீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு உங்களுக்கு பாதகமான ஒரு வாய்ப்பு என்னன்னா உங்களுக்கு விரைய சனி, ஏழரை சனின்னு விரைய சனி. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வந்தா திருப்பம் நடக்கும். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கின்றது சுப விரைய கடன், சுப விரயம் பண்ணுங்க. அப்படி சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறுல நீங்க பட மாட்டீங்க. அதுதான் தலைக்கு வர்றது தலைப்போ கூட போன மாதிரி. நீங்க இது மட்டும் கண்டிப்பா ஒரு சுப விரயம் மட்டும் பண்ணுங்க, நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இது போக உங்களுக்கு ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்க ராசியை பதினொன்னாம் இடமா பாக்குறாரு. ஏன்னா ராகு கேதுடைய பார்வை பார்த்தா மூணு ஏழு பதினொன்னு. அப்ப ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்க ராசி வந்து பதினொன்னாம் இடமா பாக்குறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் விவகாரம் தடை விலகிறது, அதாவது காதல் வில்லங்கம், இந்த மாதிரி சங்கடங்கள் சரியாகிறது, திருமண தடைகள் விலகிறது, அதாவது புத்திர செல்வங்கள் பிறகிறது, அதே போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து அப்டேட்டை முன்னேறி போயிட்டு இருக்கிறது. இந்த வாய்ப்பு அற்புதமா கொடுத்துருக்குது. ஆனா காலசக்கரத்தின் முதலாவது ராசி தான் மேச ராசி. அந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இருபத்தி அஞ்சுல பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறுல கண்டிப்பா சொல்றேன் இருக்காது. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.